பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுடைய கர்நாடக சங்கீத அடிப்படையிலான பாடல்களை பார்த்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராகம் மோகனம். இந்த மோகன ராகம் என்பது ஹரிகாம்போதி ராகத்தினுடைய ஜன்யம்னு சொல்கிறாங்க. சில பேர் வந்து தீரசங்கராபரணத்தினுடைய ஜன்யம் அப்படின்னு அந்த சண்டையை நம்ம விட்டுருவோம். நமக்கு முக்கியமான விஷயம் இசைஞானி ஐயா அவர்கள், அதை பற்றி சொல்லணும். மோகன ராகத்தின் மொத்த குத்தகைதாரர் அப்படின்னா அவர் தான் பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள். ஏன்னா அத்தனை விதமான பாடல்கள், அவ்வளவு நளினம், அவ்வளோ பாவம், அவ்வளோ உணர்ச்சிகள் எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காரு. முதல்ல இந்த ராகத்தில் ரொம்ப பாப்புலரான ஒரு வர்ணம் நின்னு கோரி வர்ணம், அதை வந்து சேஷகோபாலன் ஐயா பாடியிருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு கேட்போம் ஒரு ரெண்டு வரி. கர்நாடக சங்கீதம் பழகும்போது இந்த வர்ணத்தை முதல்ல சொல்லிக் கொடுப்பாங்க. மோகனத்துடன் தான் முதல் அறிமுகம். இந்த ராகத்தில் நான் ஆரம்பத்தில் சொல்லிடுறேன் உங்களுக்கு, இதுக்கு இந்த இந்த ராகத்தில் எல்லாரும் நீங்களே சொல்லிடுவீங்க இந்த ராகத்தோட கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா அந்த நின்னு கோரி வர்ணம் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிடுவீங்க நீங்கள். அதை நான் முன்னாடியே ஓப்பன் பண்ணிடுறேன். ஆனால் ட்விஸ்ட் என்னென்னா அது நீங்கள் வைக்கிற கிளைமேக்ஸ், நான் வைக்கிற கிளைமேக்ஸ் வேறு. அதை கடைசியில் பார்ப்போம். இப்போ முதல்ல ஐயா போட்ட பாடல்கள் எப்படி போட்டிருக்காங்கன்னு பார்ப்போம். ஒரு சிம்பிள் டியூன், ஆனால் யாரும் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பயங்கரமான வைப்ரேஷனோடு கொடுத்தாரு அந்த பாட்டை. மீன்கொடி தேரில் மன்மதராஜன் அப்படிங்கிற அந்த பாட்டு, ஜென்சி வாய்ஸ், ஏசுதாஸ் வாய்ஸில் அட்டகாசமான பாட்டு. இந்த பாட்டில் பற்றி தனியாக கிட்டாரில் வாசிச்சு நான் சொல்லியிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பாடல். சென்னை பாருங்க, அதுதான் மோகனத்தின் மொத்த குத்தகைதாரர். என்ன எந்த பாட்டை விடுறது எந்த பாட்டை எடுக்கிறதுன்னு தெரியாது. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பெரும்பாலான பாடல்கள் ஆர்கெஸ்ட்ரேஷனில் அவர் வந்து ஒரு அந்த கம்ப்ளீட் மேஜர் ஸ்கேலை பயன்படுத்தியிருப்பார். டியூனில் இருக்காது. நான் எடுத்திருக்கிற டியூனில் பெரும்பாலும் மோகனம் முழுமையாக இருக்கிற டியூனாக தான் நான் எடுத்திருக்கேன். இது மெல்லிசையில் அலோவ் பண்ணப்பட்டது. கர்நாடக சங்கீதக்காரர்கள் வந்தார்கள்னா மோகனத்துடைய எசன்ஸ் இருக்கா அப்படின்னு மாத்திரம் கேளுங்க, போதும். அடுத்த பாடலை பார்ப்போம். ஒரு அற்புதமான பாடல், அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்துலேருந்து குறிஞ்சி மலரில் வழிந்த ரசத்தை. உண்மையிலே இந்த மோகன ரசம் வழி இந்த பாட்டில் எப்படி இறங்கி இறங்கி வருது பாருங்க. உறிஞ்ச துடிக்க உதடு அடாடா.
பாட்டுடைய சரணம்லாம் அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அடுத்த பாடல் முக்கியமான பாடல், கொஞ்சம் வேகமாக போகிறேன், ஏன்னா ஏகப்பட்ட பாட்டு போட்டிருக்காரு இதில். திருத்தேரில் வரும் சிலையோ, அடாடா.
திருத்தேரில் வரும் சிலையோ
இந்த பாட்டோட சரணத்தை கேளுங்க. அதாவது இசையில் கேள்வி பதில் அமைச்சு நிறைய பார்த்துருக்கோம். அவர் பேக்ரவுண்ட் மியூசிக்கில் அதெல்லாம் பண்ணுவார். டியூன்லேயே கேள்வி பதில் வைப்பார்.
எனும் சுகம் திருத்தேரில் வரும் சிலையோ.
சரணத்தில் சரணத்தில் எப்படி கொண்டு போவார்னா, என்ன கேள்வி பதில், அப்படி கேள்வி கேட்டு பதில் பண்ணலாம் மியூசிக்கில் நினச்சி பார்க்கக்கூடிய விஷயங்களை. அடுத்த பாடல் குரலை மன்னிச்சிருங்க வழக்கப்படி. இது ரொம்ப முக்கியமான பாடல், ஜென்சிக்கு கொடுத்த அற்புதமான பாட்டு. இதெல்லாம் ஆரம்ப காலங்களிலே மோகனத்தை போட்டு சும்மா எப்படி அதை மோகனம்னா அது ஒரு தங்கம், அதில் வந்து ஒரு அற்புதமான உறவுகளை சொல்லக்கூடிய ராகம். ஒரு காதல், ஒரு பக்தி, ஒரு உறவு, சகோதர உறவு, இது மாதிரி ஒரு நல்ல நன்மையான விஷயங்களை பத்திரம் பற்றி பேசக்கூடிய ஒரு ராகம். அதில் அப்படி பாட்டாக தான் போட்டிருக்காரு. அதே மாதிரி ஒரு பாட்டு பாருங்கள், மறக்க முடியாத பாட்டு காலத்தால்.
கண்மணியே காதல் என்பது கற்பனையோ காவியமோ கண் வரைந்த ஓவியமோ, எத்தனை எத்தனை இன்பங்கள் நெஞ்சினில் பொங்குதம்மா, பல் சுவையும் சொல்லுதம்மா.
அதான் சொல்லியிருந்தார், மூச்சு விடாத பாட்டுன்னு பின்னாடி சொன்னாங்க கேளடி கண்மணியில். அதுக்கு முன்னாடியே போட்ட பாட்டு இதெல்லாம், ட்ராக்கு கூட இல்லாத காலங்களில். எங்கே மூச்சு விடுறாரு எங்கே எடுக்கிறாருன்னு தெரியாது, அப்படி டியூன். இது மிக அற்புதமான பாடம், கிளாசிக்கல். நதியை தேடி வந்த கடல். ஐயானுடைய அற்புதமான பாடல்களில் பிக்சரைசேஷனை முடிஞ்ச அளவுக்கு எடுத்த பாட்டில் இது ஒன்று. திரைப்படம் சொன்ன பேரை த தவறாக இருக்கலாம், செக் பண்ணுங்க. கிளாசிக்கல் மோகனம்.
அந்த ராகத்தினுடைய எசன்ஸ் அப்படி அசைச்சு அசைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி இன்னும் அற்புதமான ஒரு பாடல், ரொம்ப எளிமையாக போட்ட பாட்டு, ஆனால் அழகான ஒரு ஃபீமேல் சாங்கு, பகலில் ஒரு இரவுன்னு நினைக்கிறேன் அந்த பாட்டு. ஜல் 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 பார்ட்ஸ் போடுறாரு பாருங்க. மிக மென்மையான மோகனம். ரஜினிக்கு மலேசியா வாசுதேவன், மலேசியா வாசுதேவனுக்கு ரஜினி அப்படின்னு முடிவு பண்ண பாட்டு இது. அண்ணன் தங்கை உறவுக்கு இந்த ராகம் என்ன அழகாக போட்டுக்காரு பாருங்க டியூன்னு. உண்மையிலே அப்படியே அவ்வளோ ஒரு சகோதரத்துவம் வரும் இந்த பாட்டை கேட்டால். அப்படி டியூன்னு மோகனத்தில். அந்த மோகனத்தை ரா ராகத்தை எதுக்காக இறைவன் படைச்சாரோ அந்த லட்சியத்தை இவர் நிறைவேற்றுறாரு இப்படிப்பட்ட டியூனெல்லாம் போட்டு. இது மாஸ்டர் பீஸ், அவர் போட்டதில்லை. இந்த பாடலை பிடிக்காத எவனும் இல்லை, தமிழர்கள் இல்லை, இந்த டியூனை பிடிக்காத எந்த மனிதனும் இல்லை உலகத்தில்.
கண்ணம் சிந்தும் தேனமுதை கொண்டு செல்லும் என் மனதை கையிரண்டில் நான் எடுத்து
அடாடா, ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோனமான உறவை அந்த நுணுக்கமாக சொல்கிறார் இந்த டியூனில், இந்த ராகத்தில். வேற வேற டியூனில் சொல்ல முடியாது இதை.
தாலேலோ. கண்ணன் ஒரு கை குழந்தை, கண்கள் சொல்லும் பூங்கவிதை.
அடாடா, என்ன ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன்,
தேனமுதை கொண்டு செல்.
வயலின் ஓவர்லேப்லாம் எப்படி இருக்கு பாருங்க. அப்புறம் கொஞ்சம் இந்த ராகத்தினுடைய அடுத்த பரிமாணம் மேலே மேலே வரும்போது டெவலப்மெண்ட் தெரியுது பாருங்க டியூனில். கொஞ்சம் ஆடியோ ஃபீபிளாக இருக்குது. அவருடைய வளர்ச்சி வர வர அதை மாடர்ன் ஆக்குறாரு. முதல்ல பட்டு புடவை கட்டி அழகு பார்த்தாரு ஜம்முன்னு, அப்புறம் தாவணி கட்டி பார்த்தாரு மோகனத்துக்கு, அப்புறம் ஃப்ராக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டு. அதாவது அந்த ராகத்தை எவ்வளோ, நான் சொல்கிறது வந்து வார்த்தைகள் வேறு மாதிரி இருக்கலாம், ஆனால் நீங்கள் நல்ல அந்த ட்ரெஸ்லேயே நல்ல அழகான வண்ணங்களையும் நல்ல வடிவங்களையும் நினச்சி பாருங்கள். அப்படி போட்டு அழகு பார்த்தா எப்படி இருக்கும், அப்படி பார்க்குறாரு. இது பாருங்க, ஒரு மங்களமான பாட்டு.
இதுவும் அதே மாதிரி தான். அதாவது ஒரு வயசான காமுகன்ட்ட அடைபட்டு சிக்கி கிடக்கிற ஒரு பொண்ணு, அவனுக்கு வாழ்வு கொடுக்க வர ஒரு அருமையான பையன், அவங்களுக்குள்ள அந்த உறவு மலரும் போது அந்த பீரிட்டுன்னு வருது அந்த மோகனம். அடாடா, குங்குமம்னா மங்களமான விஷயம், மங்களத்துக்கு மோகனம் தான். எப்படி போடுறாரு பாருங்க. இப்போ நடுவில் ஒரு பாட்டு, முக்கியமான பாட்டு விட்டு போச்சு. இவங்களுக்கெல்லாம் கொடுத்தாங்க. மலேசியா வாசுதேவனுக்கு கொடுத்தாரு, அவருக்கு கொடுத்தாரு, எஸ்பிபி கொடுத்தாரு, இந்த மாதிரி கொடுத்தாரு. டிஎம்எஸ்க்கும் ஒரு அருமையான பாட்டு கொடுத்துருந்தாரு பாருங்க, ஃபர்ஸ்ட் கிளாஸ் அந்த ராகத்தில். அதாவது சிவாஜிக்கு டிஎம்எஸ் பாடிட்டு இருந்த காலம் அப்போ அது சமகாலத்துக்கு வரோம். சமகாலத்தில் வரும்போது ஒரு இன்னொரு கிளாசிக்கல் டியூன், வயலின் சோலோ. அந்த ராகத்தை அப்படியே இறக்குறாரு மெதுவாக. த சரி த சரி கரி ச சரி கரி க சரி சரி த சரி க பரி ச.
பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும். பூவில் வண்டு கூடும் கண்டு பூவும் கண்கள் மூடும்.
அடாடா, மிருதங்கத்தை பாருங்க, தபேலா.
பூவிலும் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும். பூவிலும் மாநாடு போடும் வண்டுகள் சங்கீதம் பாடும்.
இந்த ராகத்தில் ரகலையாக ஒரு பாட்டு, அதாவது இந்த காலேஜ் கலாட்டாக்கு ஏற்ற மாதிரி ஒரு பாட்டு மோகனத்தில். அது ஒரு விருத்தத்தோடு போட்டிருப்பார் ஜம்முன்னு. மலேசியாவோட அட்டகாசமான பாட்டு இது.
அதோ நம்ம காலேஜ் டே இல்லை.
ஆனால் சுத்தமான மெலடி, சுத்தமான ஆர்கெஸ்ட்ரேஷன் மோகனத்தில்.
இருந்தா என் கல்தான் கடம்ப கார்த்திகேயா.
இந்த பாட்டெல்லாம் தேடி கேட்டு பாருங்க யூடியூப்பில், அட்டகாசமாக இருக்கும். எப்படி போகுது பாருங்க டக்குன்னு வெஸ்டர்னுக்கு. ட்ரம்பட்லலாம் சுத்தமான மோனம் ஓடிட்டு இருக்கு. சார் சாரி கரி கரி சார்.
வேல் முருகனுக்கு மொட்டை மண்ண போட போறண்டோய்.
வேல் முருகனுக்கு மொட்டை ஒண்ணு போட போறண்டோய்.
இப்படி போட்டுட்டு ரொம்ப இனிமையான பாட்டு. அதாவது ஒரு இந்த அரசியல் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு தொண்டன், அவனை காதலிக்கக்கூடிய ஒரு டீச்சர், அவனுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கணுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதில் அழகாக ஃபஸ்ட் கிளாஸாக போடுறாரு அந்த டியூனை.
ஏபிசி நீ வாசி எல்லாம் என் கைராசி போய்.
பாட்டு முடிஞ்சப்பறம் கதையே மாறப்போகுது. ஆனால் அந்த பாட்டை எப்படி கொடுக்குறாரு பாருங்க. அப்போ தான் அந்த மாறுற அதிர்ச்சி தெரியும் பார்க்குறவனுக்கு.
ராசி வாரோசி.
அழகிய பள்ளியறை இது,
பள்ளியறை பள்ளியறையா
பள்ளி வந்து சொல்லித்தர வந்தேன்.
சொல்லி தந்து வரும் கலையா.
டியூன் ஒன்றுக்கு மேலே ஒன்று அப்படியே பின்னி பணிஞ்சு போகுது பாருங்க. இந்த பாம்பெல்லாம் காமிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு அற்புதமான பாட்டு புதுமை பெண் படத்தில் ஒரு சாதாரண குடும்பத் தலைவன் மனைவி, அவங்க ஒரு ஹனிமூன் பாட்டு மாதிரி. ஆடியோ கொஞ்சம் ஃபீபிளாக இருக்குது. ஆனால் அருமையான ஆர்கெஸ்ட்ரேஷன்.
கஸ்தூரி மானே கல்யாணத்தேனே கச்சேரி பாடு, வந்து கைத்தாளம் போடு ஜாதி பூ.
ஆடியோ ஃபீபிளாக இருக்குது. இப்போ நீங்கள் கேட்டுட்டு இருந்த அந்த கிளைமேக்ஸ், இதை பற்றி நான் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா கர்நாடக சங்கீத பெரிய பெரிய வித்வான்கள்லாம் கண்ணை விரலை விட்டு மிரட்டின சுப்புடு அவர் பாராட்டின பாட்டு இது. ராஜா ராஜா தான் சங்கீத ராஜான்னு சொன்னார். மியூசிக்கில் அவர் அத்தாரிட்டி அப்படின்னு சொன்ன பாட்டு இது. சுத்தமான மோகனத்தில் போட்டாருன்னு.
கோரி வர்ணம் வர்ணம் இசைத்திட என்னை தேடி வரணும் வரணும். ஒரு கிளி
இது நீங்கள் வச்ச கிளைமேக்ஸு, நான் வைக்கிற கிளைமேக்ஸ் பாருங்கள். அடுத்து நான் வச்ச கிளைமேக்ஸு பாடல் இல்லை, my dear Kuttichathan படத்தில் ஒரு அற்புதமான பின்னணி இசை.
தவம்
அது எப்படின்னா, அந்த குட்டிச்சாத்தானோட அந்த பசங்கள்லாம் விளையாடுறாங்க முதல் தரம். அவனுடைய மேஜிக்கில் மயங்கி போய் உலகத்தையே மறந்து விளையாடுறாங்க பசங்க. காதலர்கள் பாட்டை பாடினாலே அப்படி போடுவார் டியூனு. எந்த வரையறையும் இல்லாத சின்ன பசங்க விளையாடும்போது எப்படி போடணும் அது டியூன் பேக்ரவுண்டு போட்டுட்டு. ஆனால் அடுத்த சீன் அந்த சாத்தான் தேடி வந்துடுறான். அந்த பையன் அதை உணர்ந்து பயப்பட ஆரம்பிச்சிடறான். அப்படியே மாறும் டியூனு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு அட்டகாசமான ஒரு காமி இது சின்ன ஒரு கம்போசிஷன் ஃப்ளூட்டில் அவ்வளோ கிளாசிக்கலாக பண்ணியிருப்பார். அவசியம் அதை தேடி கேளுங்க. க க ரி க சரி த சரி ரி சரி த ச ப த ப க த ப ச த ரி ச கரி. ஸ்வரம் தெரியணுங்கிறதே சொல்கிறேன்.
அப்படியே லேசாக அதனுடைய வடிவத்தை வெஸ்டர்ன் கொண்டு போவார். பாருங்க, நெப்போலியன் அண்ணா தான் வாசிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லோரும் சார்பிலும் அவருக்கு வாழ்த்துக்கள். ஆஹா, இன்னும் பல பாடல்கள் இருக்குண்ண மோகனத்தில். நம்ம நேரம் கருதி அதை எல்லாத்தையும் சொல்ல முடியாது. அதுக்கான லிஸ்ட்டு இருக்குது, எல்லா இணையத்திலையும் இருக்குது. தேவைப்பட்டால் கேட்குறவங்களுக்கு நான் அனுப்புகிறேன். மீண்டும் பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இருக்கும் திசையை நோக்கி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.